இந்த chindhamani chicken செய்கிறதுக்கு நாம் ஒரு ஒரு கிலோ chicken வந்துட்டு நல்லா பொடியாக வெட்டி வாங்கியிருக்கோம். இப்போது இந்த chindhamani chicken செய்கிறதுக்கு நம்ம ஒரு கால் கிலோ வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பன்னெண்டு பச்சை மிளகாயை நேராக கீறி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு அண்ட் மஞ்சத்தூள். வாங்க இந்த chindhamani chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த chindhamani chicken செய்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி நான் வந்து செக்கிலாட்டின நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட் இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு இப்படி நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி மறுபடியும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சு. இது கூட நான் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ண போகிறேன். நல்லா அந்த கறி இப்போ பரட்டியாச்சு. இப்போ நம்ம இதையே கொஞ்ச நேரம் மூடி வேக வைக்க போகிறோம்.